எல்லாரும் முடிஞ்ச அப்புறம் சொல்ல போவான். மீன் வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
இந்த கனவாவை நீங்கள் பாருங்க, அதில் கலர் கலர் வந்து போகுது பாருங்க.
இது தான் எதுவும் உயிர் அந்த
எல்லாம் உயிரோட இருக்குது என்ன? ஸோ இது எவ்வளோ நேரம் அண்ணா உயிரோட இருக்கும்?
1000 ரூபா போகுது, 1000 ரூபா போகுது ஆள்.
ஆஹா,
மீன் எல்லாம் போகுது, மலிவா போகுது, மீன் எல்லாம் மலிவா.
கிட்டத்தட்ட 5 கிலோ சீலா வந்துக்கிட்டு லைஃப்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவே 5 கிலோ சீலாவை. எவ்வளோ காலமாம்மா இந்த இடத்துல சரிங்க?
30, 33 வருஷம்.
இங்கே உசிரோட நிற்கி இங்கே தொட்டா அப்படி பிடிக்கும்.
ஓ,
பேச்சு நடவடிக்கைகள் வந்துட்டு பார்க்கக்குள்ள உண்மையாக கடும் ஒரு சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்குது.
அதையும் தாண்டி இந்த இடங்களை பார்க்கக்குள்ள மெய்சில் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.
வணக்கம் எல்லாருக்கும்.
ரைட், நாங்கள் வந்துட்டு இப்போ நிற்கிற பிளேஸ் யாழ்ப்பாணத்தில் மூணாவது மீன் சந்தை.
இப்போ அடுத்த மூணாவது மீன் சந்தை என்ன யாழ்ப்பாணத்தில்
இந்த மீன் சந்தையோட பேர் வந்துட்டு பாசையூர்.
பாசையூர்.
பாசையூர். ஓ,
யாழ்ப்பாணத்துல வந்த உடனே என்ன மீன் சந்தையை காட்டினாங்கன்னு யோசிக்க கூடாது. யாழ்ப்பாணத்துல கடல் உணவு வந்து ஸ்பெஷல் அவ்வளோதுக்கு.
ஸ்பெஷல்.
அதோட இவையில் காட்டின 3 மீன் சந்தை இருக்குல்ல யாழ்ப்பாணத்துல டவுனு பக்கத்துல இருக்கிற பிரதானமான மீன் சந்தை என்ன இந்த மூன்றும் பெறும்.
ஆ, மூன்று பேர்.
காக்கதீவு, குருநகர், அதுக்கு அடுத்தது பாஷையூர்.
குருநகர், பாசையூர். பாசையூர்.
அடுத்தது வந்துட்டு இந்த மீன் சந்தை மூணையும் சேர்த்து ஒரு பெரிய மீன் சந்தையா இருக்குமே.
பெரிய மீன் சந்தையா இருக்கு. மற்றது வந்து இந்த பாஷையூர் மீன் வந்து டேஸ்ட் அவ்வளவு டேஸ்ட் கண்டிப்பா.
சரி.
இப்போ எங்க போனாலும் பாஷையூர் சந்தைக்குள்ள போய் பண்ணுங்க.
ஆ
அவி என்ன வேற இடத்த போற மீன் பிடிக்க
இல்ல இல்ல இல்ல, அது கொஞ்சம் வித்தியாசமான
ஆ,
வித்தியாசமா.
டேஸ்ட் சொல்றவன். ஆனா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும் உண்மையிலே.
சொல்கிறவ என்னன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. மீன் எல்லாம் கடலில் தான் பிடிக்கிறேன். ஆனால் இவங்க பிடிக்கிற இடங்கள், பிடிக்கிற விதம், அதை விற்பனை செய்கிற விதம், இந்த
இதுதான்
அடுத்தது கரைக்கு வர டைமும் இருக்குது.
டைம் இருக்குது, நேரங்கள்
நேரங்களும் இருக்கு. சில பேர் வந்து இரவு பிடிச்சி கொண்டு வந்து, இது வந்து உடனே பிடிச்சிட்டு ஒரு ஐஸும் போடாம கொண்டு வரணும்.
கொண்டு வரணும்.
சில இடங்கள்ல வந்து இரவு 2 மணிக்கு பிடிச்சிட்டு ஐஸ் போட்டு அப்பங்க அந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
ஐஸை போட்டு கொண்டு வரணும். ரைட்.
அந்த ஐஸ் போடக்குள்ள ஒரு கெமிக்கல் ஒன்று வர்றது
ஆ ஆ ஆ,
இது அப்படி இல்லை. இது அப்படியே பிடிச்ச உடனே துடிக்க துடிக்க வரும் மீன்கள்.
ஃப்ரெஷ்ஷாக வருது.
நீங்க இதுல பார்த்து நல்லா தெரியும்.
பிடிக்குது. இப்போ அலசி சொல்ல பார்த்தா உடனே இன்றைக்கு மீனை வாங்கி என்ன ஒரு சமைச்சு
சமைக்கிற
கரெக்டா இவையல் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து போறதுக்குள்ள இந்த பாச ஒரு மீன் சந்தையில மீன் நண்டு இறால் எல்லாம் வேண்டி ஒரு நல்ல ஒரு
சாப்பிடணும் போல ஃபீல் ஆகுது.
சமையல் ஒன்று நல்ல
சமையல் போடுறோம் இப்போ.
சமையல் ஒன்று போடுறோம். அது அதுக்கு பிரதான ஒரு ஆள் வரணும்.
சமைக்கணும்.
ஆ, அவர் வரட்டும் வந்து
அவர் வரட்டும், அவரோட சேர்ந்து
வெயிட் பண்ணிக்கிறீங்க மீனு.
இவரை போடுவோம். இப்போ இவங்களோட இந்த பாசையூர் மீன் சந்தையில் எப்படி வியாபாரம் நடக்குது, இந்த மீன் சந்தையில் என்னென்ன வகையான மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். ஐயா, பாச ஊர்ல சிறப்புண்டா என்ன? உங்களோட ஊருண்ட சிறப்பை சொல்லுங்களேன்.
சந்தையை சொல்றா
சந்தை எல்லாத்தையும் பற்றி நானே சொல்றேன்.
ஓ, எல்லாத்தையும் மாதிரி சொல்லுங்க.
ஏன்னா வந்து நான் படிச்சது வந்து பேட்ரிக்ஸ்.
ஆ ஆ
அப்ப வந்து கூடுதலா இங்கால கணங்க பொடியல் மாதிரி தெரியும்.
ஆ
பாச ஊருன்னா அந்த ஒற்றுமையா இருக்கும் எல்லா வயசுக்காரனும்.
ஆ ஆ
இப்போ 40-50 வயசுக்காரனாலும் அது ஒரு இளம் தரம் பொடியன் மாதிரி தான் காய்ப்பா எல்லாரும்.
ஆ
ஐயாவை பார்த்தா ஒரு
எல்லாம் ஒன்றடி தான்
ஆ
எங்க தானே இருக்காது.
எல்லாம் தான் இருப்பா, ஒன்றா கிடப்பா, ஒன்றே தான் போவான் எல்லாரும்.
எல்லாரும் அப்படி.
அந்த
இந்த மீன் சந்தையில ஸ்பெஷல் என்ன ஐயா இருக்கு? இந்த மீன் சந்தையில ஸ்பெஷல்
இங்கெல்லாம் உடனே துடிக்க துடிக்க மீன் வரும்.
அதான் பாசையூர் மீன்
குடிக்க குடிக்க
அது டேஸ்டான மீன், மற்ற
டேஸ்டான
டேஸ்டான மீன் மற்ற போல இல்லை.
மீன் மற்ற போல இல்லை, இது கொஞ்சம் சுவையான மீன்.
ஆஹா, அப்படி சுவையான மீன். அதுதான் வந்துட்டு அலஸ்தீனும் வந்துட்டு அதை தான் சொல்கிறாரு.
எல்லாரும் அதான் சொல்றவ.
அப்போ நாங்கள் வந்துட்டு சமைச்சு சாப்பிட தான் வேணும் கட்டாயம். இல்லை சுவையான மீன்கள் கிடைக்கக்குள்ள அதோட சொல்லி சுவிச்சிடணும்.
இங்கே துடிக்க துடிக்க மீன், இங்கே துடிக்க துடிக்க மீன் வரும்.
என்ன துடிக்க துடிக்க மீன் இப்போ போனால் துடிக்க துடிக்க பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம் பாருங்க.
ரைட், வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்.
அடுத்தது வந்துக்கிட்டு இந்த மீன் சந்தையை பார்க்க போல ஒரு அழகா இருக்கு உண்மையா.
ஆ ஆ
நம்ம உள்ளுக்கு போய் காட்டுவோம் அது. ஏன்னா பக்கத்தில் கடல் அந்த கட்டெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, பார்க்கறதுக்கு உண்மையா நல்லா இருக்கு.
ஆ போய் பார்த்துட்டு வருவோம்.
அடுத்தது அந்த போட் வந்து தங்குற இடம் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
ஸோ அவங்களோட மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டு என்டர் ஆகிறோம். என்டர் ஆனதுமே கனவா இறால் வந்துட்டு இருக்குது. இந்த கனவாவை நீங்கள் பாருங்கள், அதில் கலர் கலர் வந்து போகுது பாருங்க. இங்கே இங்கே அதில் அந்த கலர் கலர் வாரது வந்து அது உயிரோடு இருக்கிறதுன்னு அது அர்த்தம். இங்கே எல்லாமே வந்து உயிரோடு இருக்குது. இங்கே நல்லா பாருங்க, எல்லாத்துல கலருங்க. இங்கே இங்கே
இது பார்த்தா எதுவும் உயிர் தான்.
எல்லாம் உயிரோட இருக்குது என்ன. ஸோ இது எவ்வளோ நேரம் அண்ணா உயிரோடு இருக்கும்?
இது ஒரு அரை மத்தியானம் கடலை விட்டு ஒரு அரை மத்தியானம் வரையும் கிடக்கும்.
கடல்ல இருந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் தான் உயிரோடு இருக்கும். எடுத்தது உடனே கொண்டாந்து விற்பனை செய்யணும். என்ன எவ்வளோ போகுது இந்த கிலோ?
அப்படின்னு இது 2000 ரூபா.
2000 ரூபா போகுது.
எவ்வளோ? இது 2600.
2600 அது
இப்போ அதிக அளவான பார்க்கக்கூடிய இதாண்டதுன்னா இறால், கனவா, நண்டு இது வந்துட்டு மெயினாக இருக்கு.
மெயினாக இருக்குது, மெயினாக இருக்குது.
மெயினாக பார்க்கக்கூடியதாக
நம்மட சைடில் வந்துட்டு அக்கறை பார்த்து எங்கட சைடில் வந்துட்டு ஆள்காடல் மீன். இங்கே இறால் நண்டு, இறால் நண்டு நம்ம ஹிங்கிறோம்.
இங்கிற. ஆனால் வந்துக்கிட்டு அங்கே நம்முடைய ஊரில் வந்துட்டு கொஞ்சம் கிடைக்கிற வீதம் குறைவு.
ஓ ம்
ஆனால் இங்கே வேண்டிய அளவு இறால் இருக்கு, கனவா இருக்கு.
ஃபுல்லாக இருக்குது.
அடுத்தது நம்முடைய ஊரில் வர எங்களுடைய ஏரியாவில் வர கனவாக்கள் வந்துட்டு சிவப்பு கலரில் வரும்.
இங்கே ஒயிட் கலர்,
இங்கே வந்துட்டு ஒயிட் கலர், இந்த
அரை கிலோ டூவா ஒயிட் கலர் ஓகே. என்ன
ஒயிட் கலரில் இருக்கு.
இவ்விடத்து வந்துட்டு ஏலம் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துல வியாபாரமும் ஒரே டைம்ல நடந்துட்டு இருக்குது, ஏலமும் ஒரே டைம்ல நடந்துட்டு இருக்குது.
மீன் துடிக்குது.
இங்கே
துடிக்க துடிக்க மீன் வாரங்கிறது இதைத்தான்.
உண்மையாக தான் அவைய சொன்னது உண்மைதான். உண்மையா கடல் மீன்கள் துடிச்சிட்டு இருக்குது.
ஒரு நன்னொன்று ஓடி தெரியுது.
ஓ
1500.
கேட்டி வச்சுக்கிட்டு வணக்கமே. இன்றைக்கு எவ்வளோ ஐயா இறால் போகுது? இறால் எவ்வளோ ஐயா போகுது?
போகுது ஐயா. 1600, 1600, 1000 ரூபா போகுது, 1000 ரூபா போகுது ஆள்.
1600. ஆஹா,
மீன் எல்லாம் போகுது, மலிவா போகுது, மீன் எல்லாம் மலிவா போகுது.
இது நண்டு எவ்வளோ போகுது?
நண்டு கிலோ 1000 ரூபா போகும்யா.
7000 போகுது. ஆ,
இந்த மீன் நல்லா இருக்கு. என்ன மீன் ஐயா இது?
இது ஓடா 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 ஓடா.
ஓ ஓலா.
ஓலா ஓலா.
பாரு
ஐயா என்ன செய்றீங்க வருது?
ஆ, நாங்கள் வேலை கூலி வேலை செஞ்சா, கூலி வேலை.
என்ன நீங்கள் வந்துட்டு ஏலம் விடுறாள்? ஆ, கூலி வேலை செய்கிறீங்க. ஆ, ஏலத்துக்கு நிற்கிற, ஏலத்துக்கு ஐயா வந்து நிற்கிறார். சரி, இவ்விடத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்து சீலா மீன்கள் கொஞ்சம் வந்து ஏலம் போயிட்டு இருக்குது. இவ்வளோ சீலா மீனுக்கும் வந்துட்டு 2100 ரூபா போயிட்டு இருக்குது. இந்த மீனுக்கு வந்துட்டு 1100 ரூபாவில் வந்துட்டு ஏலம் கூறிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு நிறைய வகையான மீன்கள் இந்த இடத்துல இருக்குது. சின்ன சின்ன பாறை, சீலா, முரல் அப்படின்னு சொல்லி, கெளுத்தி என்று சொல்லி கலவன் மீன் அந்த இடத்துல இருக்குது. இந்த மீன் எல்லாம் பேர் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது வந்துட்டு சில
சிலுந்தலா? ஆ
செலுந்து சல்லித்தரளி, சல்லித்தரளி அந்த மீன் பேர்.
சில்வர் மாதிரி இருக்கே.
ஓ, சில்வர் கலரில் இருக்குது. அந்த மீன் பேரை வந்து சொன்னாங்க சல்லித்தரளி தான்.
சல்லித்திரளி சல்லித்திரளி.
வித்தியாசமான பேர் உண்டு. இங்கால நண்டு நண்டு செஞ்சுட்டு இருக்கிறார். இங்கே பாருங்க. எடுத்துக்கோ. ரைட், நீங்கள் சொல்லுங்க ஐயா, அண்ணா என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க இங்கே? நீங்கள் என்ன வியாபாரம் உங்களோட?
ஓய், ஆ, கடத்தொழில் தொழில போயிட்டு வந்தேன்.
கடல் தொழிலுக்கு போய் வந்து ஃப்ரீயாக இருக்கிறீங்க.
ஓ ஓ,
இன்றைக்கு என்ன மீன் பட்டுச்சு உங்களுக்கு?
ஏ இறால் இறால்
இறால் பட்டுச்சு. இறாலுக்கு வந்துட்டு நீங்கள் புதுவிதமான வலை யூஸ் பண்ணுறீங்களா? ஏன்னா இங்கே வந்து நாங்கள் பார்த்த வேறு மீன் சந்தையில் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள அதிக அளவான இறாலும் நண்டும் இருக்குது.
அப்படி ஓ,
ஸோ இந்த இறாலை தனியாக பிடிக்கிறதுக்கு ஏதாவது அமைப்புகள் இருக்குதா?
இறாலுக்கு தனியாக, மற்ற மீனுக்கு தனியாக இருக்கு.
மீனுக்கு தனியாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்துட்டு மெயினாக இறாலை தான் டார்கெட் பண்ணி போடுறீங்க.
இறால் இறால்
இறாலை டார்கெட் பண்ணி இன்றைக்கு எத்தனை பேர் போனீங்க இன்றைக்கு தொழிலுக்கு நீங்கள்?
ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
2 பேர். எவ்வளோ கிலோ இறால் பட்டுச்சு உங்களுக்கு?
5 கிலோ.
5 கிலோ இறால் பட்டுச்சு. சந்தோஷமான தொழிலா இன்றைக்கு?
ஓ ஓ, ஓமாம்,
சந்தோஷமான தொழில் தானே. அப்போ ஹாப்பியாக இருக்கிறீங்க. அப்போ உங்களோட வியாபாரம் முடிஞ்சு, அப்போ உங்களோட வேலை முடிஞ்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டை போகிறேன்.
எங்கட வேலை முடிஞ்சு. ஓ சரி.
இங்க கரையில இருந்து வந்துக்கிட்டு எத்தனை பாகத்துக்கு நீங்க உள்ளுக்கு போய் கிலோமீட்டர் உள்ளுக்கு?
அப்போ அதாவது
எத்தனை கிலோமீட்டர் போகிறோம் நாங்கள்?
ஓ 5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர்.
5 கிலோமீட்டர் என்ன?
ஆ ஆ ஆ இந்த
அப்போ உங்களுக்கு இந்த பெட்ரோல் வந்து லாப லாபம் தான் இருந்துக்குன்னு.
ஓ மண்ணா
இப்போ அது ஒரு நாளைக்கு எவ்வளோ உங்களுக்கு போகும் இந்த 5 கிலோமீட்டர்
இப்போ 5 லிட்டர் பிடிக்கும். இப்போ 5 லிட்டர்.
எவ்வளோ? 5 லிட்டர். நான் எங்களோட ஊரில் போட் போவாங்க, 20 லிட்டர் 2 can கொடுக்குது.
ஓ இல்லை, எங்களுக்கு இப்போ சீசன் தொடங்க தூர போவோம்.
அப்படியே ஊருக்கு போகிறோம்.
ஆ ஆ அப்போ அமைப்புக்கு ஏற்றா போல் உங்களுக்கு தேவைப்படும்.
அப்போ 15-20 லிட்டர் வேணும். ஓ இப்போ சீசன் தொடங்கு.
அப்போ
இப்போ 15ஆம் தேதி அப்புறம் சீசன் தொடங்கு.
அப்போ 5 லிட்டருக்குள்ளே உங்களோட வேலையை முடிச்சு வந்துடுது.
ஓ
அப்போ உங்களுக்கு இது லாபம் தான், பிரச்சனை இல்லை.
ஓமோ
இது லாபம் தான்.
ஏன்னா எங்களோட ஏரியாவில் வந்துட்டு 40 லிட்டர் எடுத்து போவாங்க, மீன் பெருசாக படைய மாட்டான்.
ஆ
அப்படி போய் வார மாதிரி இருக்கு போட்டில்.
அப்படி போய் வர.
ஆனால் பிரச்சனை இல்லை, இப்போ புது அரசாங்கம் மாதிரி இப்போ ப்ரைஸ் குறைச்சிருக்கிறாங்களே.
ஓமோ ஆ என்ன விலை குறைஞ்சா நல்லது.
இன்னும் கொஞ்சம் குறையும் நினைக்கிறேன்.
ஓ
போ அப்போ சந்தோஷம் தான்.
புதுசா வந்த ஜனாதிபதிக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஓய் மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம், மாற்றங்களை எதிர்பார்க்கிறோம்.
புதுசா வந்த ஜனாதிபதிக்கு
மாற்றங்களை எதிர்பார்க்குறோம்.
அவர் செய்யற மாற்றங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
செய்தால் நல்லது, திறமை நல்லது.
இப்போதைக்கு எங்களுக்கு வந்துட்டு எங்களோட வாழ்வாதாரத்துக்கான வளமையாக நாங்கள் யூஸ் பண்ணுற மண்ணெண்ணோட ப்ரைஸை குறைச்சிருக்கிறார்.
ஓ ஓ ஓமம்
உங்களுக்கு அந்த வகையில் உங்களுக்கு இப்போ சந்தோஷம். ஒவ்வொரு மாதமும் குறைக்கிறா சொல்லியிருக்கிறார். மாற்றம் நடந்தால் சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம், அதுதான் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ சந்தோஷமா இருக்கு வாரம். ரைட். ஸோ அவர் வந்துட்டு போட் போய் வந்து முடிஞ்சிட்டு அவர் வேலை. அப்போ அவர் ஃப்ரீயாக இருந்துட்டு இருக்கிறார். எங்கேயும் வந்துட்டு இறால் தானே இருக்குது. ஸோ இறாலுகள் உயிரோடு இல்லை, சில இறால்கள் உயிரோடு இருக்குது. இங்கே ஓ இது சீலா தானே?
சீலாவா? இது என்ன மீன்?
சீலாவில் வந்துட்டு பெரிய சீலா.
இப்பதான் இந்த பெரிய அளவான சீலாவை பார்க்க நான்.
தூக்கி பார்க்கவா?
பெரிய சீலா நிறைய மார்க்கெட்டு போயிருக்கு.
ஆ ஆ இந்த பெரிய சீலா பார்க்குறீங்களே?
இன்றைக்கு தான் பெரிய சீலா. கிட்டத்தட்ட எத்தனை கிலோ இருக்கும் இது? இல்லை சும்மா ஒரு குத்து மதிப்புக்கு
இல்லை சும்மா குத்துமா ஒரு 10 கிலோ இருக்குமா?
சும்மா ஒரு 5 கிலோ இருக்குமா? 5 கிலோ சீலா எவ்வளோ போகுது கிலோ?
5 கிலோ இது
கிலோ 1800 ரூபா.
1800 ரூபா போகுது.
இந்த பெரிய சீலா வந்துட்டு டேஸ்டா இருக்கு.
ஆ
ஓ இங்கெல்லாம் அப்படி இங்கே
இது வெளிச்சம் இல்லை, இதுவும் உயிரோட தான் இங்கே.
ஓ இது தேடுங்க வலிக்குமா?
இவர் உயிரோட தான் இருக்கிறார்.
கிட்டத்தட்ட 5 கிலோ சீலா வந்துக்கிட்டு லைஃப்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பாங்க.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா 5 கிலோ சீலாவை?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆ ஆ ஆ சந்தோஷம் என்ன?
நல்லா இருக்குங்க. தூக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், தூக்கக்கூடிய ஒரு சந்தோஷம்.
இவங்கெல்லாம் வந்துட்டு வியாபாரிகள். அங்கே வந்த மீன்களை வந்து எடுத்து வந்து மக்களுக்கு வந்துட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா வியாபாரியா நீங்கள்? என்ன செய்கிறீங்க? வியாபாரம். அம்மாட வியாபாரம் இங்கே இருக்குது.
எத்தனை வருஷமா செஞ்சுக்கிறீங்க அம்மா?
எவ்வளோ காலமா அம்மா இந்த இடத்துல செய்றீங்க?
33 வருஷம்.
33 வருஷம்.
எத்தனை வயசுல வந்து?
33 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அம்மா வந்துட்டு 33 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல. இதெல்லாம் வித்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் போர்டுகள் வந்துட்டு நிறைய வந்துட்டு இருக்குது. வாங்க அங்கே போய் பார்ப்போம். போர்டுகளில் இருந்து வாரத்தை எங்கால உடனுக்குடன் மீன்களை வந்துட்டு கிளியர் பண்ணக்கூடிய இடங்கள் வந்துட்டு கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க இப்போ சந்தைக்குள்ளே தானே மீன் விற்கணும். ஆனால் சந்தைக்குள்ளே இல்லாமல் இப்போ சந்தைக்குள்ளே வந்துட்டு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் வந்துட்டு இடங்கள் கொடுத்துருப்பாங்க. இந்த மீனவர்கள் எல்லாம் வந்துட்டு வெளியால் கொண்டாந்து விற்கையும் வந்துட்டு அது அவங்கள வந்துட்டு உடனுக்குடன் அந்த மீன்களை தூக்கிக்கு போய் அங்கே மேலுக்கு சந்தை இருக்குத்தானே அந்த இடத்துல போய் வில்லுங்க அப்படின்னு சொல்லி உடனே அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் கொடுத்தா ஈஸியான இவங்க நிலத்தில் வைக்காமல் அந்த இடத்துல போய் அப்படி வியாபாரத்தை செய்யுங்க, நிலத்தில் வந்துட்டு மீனை போடலாம் அப்படின்னு சொல்லி இடத்துல இருக்கிற ஒரு ஆஃபீஸர் வந்து சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு விதத்தில் நல்ல
அவிய மீன் போறதுக்கான காரணம் என்ன?
இதுல வந்து நிலத்துல போட்டு விற்க வேண்டாம்.
அவிய உள்ளு போட்டு விற்கலதா?
ஒரு இல்லை
அது உள்ளுக்குள்ள போடலாம்.
இல்லை இல்லை ஒரு விதத்தில் நல்லம்.
அது அந்த சந்தை
என்னன்னு சொன்னால் இந்த சந்தை என்னண்டா கூவுற அந்த ஏலத்துக்குரியது அன்னரைக்கு அவங்க விற்கிற சந்தை. அந்த விற்கிற சந்தையில் வந்துட்டு கொண்டு போய் போட சொல்கிறாங்க. நிலத்தில் போடாமல் விற்கிற சந்தையில் வந்துட்டு கொண்டு போய் போட சொல்கிறாங்க.
உள்ளுக்கு அவிய போட்டு வித்தா என்ன பிரச்சனை?
உள்ளுக்குள்ள வந்து அந்த கூடுற ஆக்கள் மட்டும்தான். அது இதுதான் நம்ம ஏலத்துக்குரிய இடம்.
அது ஏலத்துக்குரிய இடம். வழங்கின சகீப், அது ஏலத்துக்குரிய இடம், அது விற்கிற இடம்.
அவடத்தை விற்காம இவ்விடத்தை விற்கணும்.
இவ்விடத்தை விற்கிறதால அங்கே கொண்டு போய் விற்க சொல்கிறாங்க.
ஏன்னா விடிய காலமா இஞ்சால பக்கம் தானே ஆக்கள் வரையணும், அங்கால போக மாட்டேன்.
ஆ ஆ
அங்கால போற ஆக்கள் இனி 12 மணி 11 மணி அந்த நேரத்துக்கு.
அப்படி அதுக்காக
ஆ அதுக்காக இவிய இவ்விடத்தை நிற்கிறாங்க, பங்க அனுப்பிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாம் ஒரு சரியான விஷயம் தானே.
யாழ்ப்பாணத்துல கூடுதலாக அந்த சுகாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அடிக்கடி பிரச்சனை வரும். அந்த சாப்பாடு கடையில இருந்து
ஓ ஆ ஆ இல்லை
சீல் பண்ற விஷயம்.
அடிக்கடி
இல்லை சரிதானே, அவர் ஆஃபீஸர் செய்கிறது சரிதான். இந்த நிலத்துல தானே மீன் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்குரிய சந்தை இருக்குது, அந்த சந்தையில் கொண்டு போய் அந்த மீனை வில்லுங்க அப்படின்றது.
ஆனா அந்த ரெண்டு பில்டிங்கையும் வந்துக்கிட்டு தனித்தனியா கட்டிருந்ததை விட சேர்த்து கட்டி அந்த நான் முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு தரம் ஒரு மீன் சந்தைன்னு பார்த்தோம்.
ஆ
அப்படி போடுறோம்.
அந்த என்ன சந்தை அது?
காகதையும்
ஆ ஆ
காக்கைத்தீவு. காக்கைத்தீவில் வந்துக்கிட்டு ஏலமாக கூறுறதும் சில்லறை வியாபாரம் விற்கிறதும் வந்துட்டு ஒரே பில்டிங்ல இருந்து.
ஒரே ஒரே இருக்கிறதால ஈஸி.
அப்போ ஒரே பில்டிங்ல இருந்தால் வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த பில்டிங் பிரச்சனையால தான் அவியலும் வந்து விற்காங்க. அவியலையும் குறை செல்ல இயலாது.
ஆ ஆ
ஏன்னா 12 மணி தான் அங்கே ஆட்கள் வருவாங்க. அப்போ அதுக்கு மீனை விற்கணுமே எங்கிறது தான்.
அதுக்குள்ளே மீனை விற்கணுமே உயிரோடு ஆ என்றதுதான் அவங்களோட நோக்கமும்.
சரி,
சரி, இங்கே தான் வந்து பாருங்கள், இங்கே தான் வந்துட்டு அந்த ஏரியாவில் தான் போர்டெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் அவங்க மீனை கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஜஃப்னாவை நீங்கள் பார்த்துறீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்த இப்போ இது வந்துட்டு மூணாவது மார்க்கெட் மீன் சந்தை. நாங்கள் பார்க்கக்கூடிய மீன் சந்தையோட அமைப்புகள் எல்லாம் வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்குது. கூவக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி வியாபாரத்துக்குன்று சொல்லி தனி ஆட்கள், அதுவும் இல்லாமல் அந்த மூணு பிளேசஸ்லேயும் வந்துட்டு அதிக அளவாக நண்டும் இறாலும் தான் வந்துட்டு என்ன செய்து இருக்குது.
ஆனால் இறாலும் அடுத்து வந்துட்டு இந்த மீன் சந்தைக்குள்ள இருக்கிறார்கள் எல்லாம் வந்துட்டு அந்த பிஹேவியர் நடத்தைகள் வந்துட்டு உண்மையா கடும் சந்தோஷமான ஒரு வித்தியாசமா இருக்கு.
நல்லா வந்துட்டு கவனிக்கிறாங்க, எங்களையும் எடுங்க பழைய நாட்கள் மாதிரி வந்துட்டு அவங்ககிட்ட
அவர் ஒரு பழைய நாட்கள் மாதிரி ஒரு இது இருக்கு. அடுத்தது அவர்களுடைய பேச்சு நடவடிக்கைகள் வந்துட்டு பார்க்கக்குள்ள உண்மையாக கடும் ஒரு சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்குது.
அதையும் தாண்டி இந்த இடங்களை பார்க்கக்குள்ள மெய்சில் இருக்குது. இப்படியான இடங்கள் வந்துட்டு எங்களுக்கு பார்க்கறதே வந்துட்டு அரிது.
இங்கே
எங்கள் ஏரியாவில்
ஸோ இந்த போர்டெல்லாம் வந்துட்டு இப்போ கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
எங்களுக்கு புதுவிதமாக இருக்கு.
ஆனால் இதில் எனக்கு ஒரு இம்ப்ரெஷனான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு வீடியோ எடுக்கக்குள்ள வந்து இப்போ சில பிளேசஸில் வந்துட்டு நாங்கள் சில ப்ராப்ளங்களை வந்துட்டு மீட் பண்ணுவோம். ஆனால் அப்படியான ஒரு எந்த விதமான பிரச்சனையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல மீட் பண்ணல.
இதில் அந்த ஒத்துழைப்பு பண்றாங்க.
எல்லாரும் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எங்களை எடுக்கக்கூடிய மாதிரி ஒத்துழைப்பு பண்ணுறாங்க.
நம்மளை கண்டினியூ வீடியோ எடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது இப்போ நான் பெரிய சீலா மீன் பார்த்தேன். அது எனக்கு ஒரு பெரிய இம்ப்ரெஷன்.
சீலா உண்மையாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் பார்க்கல அப்படி பெருசு மேக்சிமம் ஒரு அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ அந்த சீலை தான் பார்த்தேன். ஒரு 5 கிலோ சீலாவில் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அது இங்கே வந்து பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷம். ம். ஆனால் இங்கே நான் வந்து இதெல்லாம் இறாலும் இதுவும் நண்டும் கூட இருக்குது.
ஓ, இந்த அந்த வித்தியாசமான இறால், ஒரு வித்தியாசமான அமைப்பு ஷேப்பில் இருக்கிற இறால்கள். அடுத்து நிறைய இறால்கள் கிடக்குது.
ம்.
கட்டாயம் இங்கே வந்து நாம இறால் வந்து சமைச்சு சாப்பிடணும்.
ஆனால் ஒன்றே ஒன்று,
அடுத்து நண்டும் சாப்பிடணும்.
jaffna மக்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆழ்கடல் மீன் பார்க்கணுமெண்டா, பெரிய பெரிய ஆழ்கடல் மீன், தோரா, அருக்குலா, கொப்புரு அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய தலப்ப, பாறை இப்படின்னு சொல்லி அதிக அளவான பார்க்கணுமென்று சொன்னால் நீங்கள் வாங்க எங்கட கல்முனை கடற்கரை, அக்கரைப்பத்து கடற்கரை யூடியூப் சேனலில் நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஓ, அருகுலா 200 கிலோ மீன் எல்லாம் இருக்கு எங்க சேனல்ல ஏரியா. இல்லாட்டி எங்களோட யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம்.
அந்த கடற்கரையில் வந்துட்டு பெரிய சைஸில் இருக்கிற மீன்களை பார்க்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு சிறிய சைஸில் இருக்கிற மீன்கள், நிறைய டைப்பான மீன்கள், முக்கியமாக இறாலும் நண்டும்.
ஆனா நண்டு
எஸ். ஸோ இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அண்ணா ஒரு போர்டு ஒன்று வந்துட்டு இருக்குது. அந்த போர்டுலேயும் வந்துட்டு மீன் தான் வந்துட்டு இருக்கும். அதிகளவாக வந்து வலைகள் வந்து அதிக அளவாக கிடக்குது. இது வந்துட்டு பழுதான வலைகளா இல்லை என்ன செட்டப் பண்ணிட்டு தெரியல. ஆனால் நாங்கள் வந்த வழியில் பார்த்தோம், நிறைய வலைகளை வந்துட்டு நிறைய பேர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தா அண்ணா போர்டுலலாம் வந்துட்டு இருக்குது. இதுவெல்லாம் வந்துட்டு மீன் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னும் போர்டு அந்த வழியால் தான் வந்துட்டு இருக்குது. அப்படியே வந்து வந்து இந்த இடத்துல வந்து மீன்களை வந்து சந்தைக்கு வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த வலைகள் இருக்குது தானே, இந்த வலைகள் எல்லாம் யூஸ் பண்ணுற வலைகள் தானா இல்லை எல்லாம்
பிறகு இறக்குறது
இறக்குறது தான்? இறக்குற வலைகள் தானே. அந்த போட்டில் இருந்து தான் இந்த மீன்களை எடுத்துகிட்டு வராங்க. என்ன ஸோ இவங்க வந்து நண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. நண்டு என்ன ஐயா, நண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ கனவாவும் ஒன்று ரெண்டு கிடக்குது.
தூக்கிப்படி அதே மாடுங்க. அந்த தூக்கிப்படி தம்பி, தூக்கிப்படி வர மாடுங்க.
அண்ணா இருக்குது. அது என்ன, அது கலவா என்ன அந்த மீன் பேர் என்ன இருக்குது? கலவா மீன். ஸோ அதிக அளவு அவங்களுக்கு வந்துட்டு நண்டு தான் கிடைச்சிருக்கு. என்ன?
ஃபேஸ்புக்கில் போட்டு விடுங்க.
ஆ ஆ நீங்கள் எத்தனை மணிக்கு காலையில் போனது இன்றைக்கு?
ஃபேஸ்புக்கில் போட்டு இன்றைக்கு 5 மணி.
ஓ, 5 மணிக்கு. 5 மணிக்கு போய் இப்போ 9 மணிக்கு வந்துருக்கிறீங்க என்ன? அது வந்துட்டு இறாலும் கனவாவும்.
எத்தனை பேர் போனீங்களோ இன்றைக்கு நீங்கள்? 3 பேர். ஸோ அவங்க 3 பேர் போய் தான் இந்த அளவுக்குரிய மீன்களை பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஐயா தான் வந்துட்டு என்ஜினுக்குரிய ஆள், என்ஜினுக்குரிய ஆள்.
தண்டல்
இந்த என்ஜின் இது செய்கிற ஆளுக்கு பேர் என்ன மாமா சொல்கிறது?
இது செய்கிறோம், ஜப்பான்காரன் தான் செய்கிறோம்.
இல்ல இல்ல,
இல்லை இல்லை, அதை சொல்லலை, அதை ஓடுற ஆளுக்குரிய பேர்.
ஓடுறாள்
டிரைவருக்கு பேர்
ஆ
டிரைவர் ரெண்டுல எல்லாம் தொழிலாளி தான்.
இந்த எங்கட இதுல வந்து தண்டல்னு சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, எங்களோட சைடில் சொல்லுவாங்க தண்டல் காராக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி சரி
அப்படின்னு இல்லை. ஆ ஆ
இந்த சவல் போறாக்கல தண்டல்னு
சரி,
ஆ
சொல்லுவாங்க.
அது தண்டு வலிச்சு கொண்டு போகிறாக்களை தான் அப்படி சொல்லுவாங்க.
ஆ அப்படி சொல்லுவாங்க.
ஓ, இது இப்போ இன்ஜின் ஓடுறதுக்குண்டு எல்லாரும் இல்லை, எல்லாரும் ஓடுவாங்க, ஒரு ஆளுண்டு இல்லை.
ஆ ஆ ஆ எல்லாரும் ஓடுவாங்க, எல்லாரும் ஓடக்கூடிய அமைப்பில் இருக்கிறேன்.
ஓ, எங்கள் இடத்துல வந்து எல்லாரும்
இது இவ்விடத்துல இருந்து சரியா கடலுக்குள்ளே போகணுமா மட்டும் சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் போகணும்?
கடல் பக்கத்தில் கடல் தானே.
பக்கத்தில் கடல் தான். இப்போ எங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வர காட்டும் இதானே விளங்குது.
நாங்கள் எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்.
3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் போனால் இன்றைக்கு வந்துட்டு உண்மையாக உங்களுக்கு என்னென்ன வகையான மீன்கள் இதுகள் கிடைச்சிருக்குது?
மீன் என்ன ஒரு கலவாடை பார்த்து நீங்கள்.
ஒரு கலவாவும் கொஞ்சம் இறாலும் நண்டும் கிடக்குது.
ஓ, இறால் ஒரு 5-6 கிலோ வரும்.
5-6 கிலோ இறாலும் நண்டு எத்தனை வருமோ?
2 கிலோ 10-15 கிலோ
10-15 கிலோ வரும். இறால் இன்றைக்கு எவ்வளோ போகுது? இறால் நண்டு எவ்வளோ போகுது?
தெரியலையா, சந்தையை பொறுத்த தானே.
சந்தையை பொறுத்து தான்.
இங்கே வந்து மீன் வந்து எல்லாரும் பிடிஞ்ச அப்புறம் தொல்லை போவாங்க.
ஓ, விடிஞ்சதுக்கு பிறகு தான் தொழிலுக்கு போவாங்க.
மீன் வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், துடிச்சு கொண்டு இருக்கணும்.
ஓ, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்காக அதை தான் இப்போ சொன்னாங்க எங்களுக்கு.
மீன்
அந்த பாசையூர் மீன் வந்துட்டு டேஸ்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
டேஸ்ட் கூட
அதுக்கு காரணமும் வந்துட்டு துடிக்க துடிக்க மீன் வருமா?
துடிக்கிறது மீன் வரும்.
ஓ
அதை விட நாங்கள் வந்து பட்டிக்குள்ள வந்து உயிரோடாக பிடிச்சி கொண்டு வர்றது.
ஓ
மற்ற இடம் பிடிக்க வந்து அப்படி பிடிக்க மாட்டான், அது வலையில் பட்டு செத்து போடும்.
ஆஹா. ஓ, அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வருவாங்க.
அது புறான் அவங்க எடுத்துட்டுருவா. அப்போ அதில் ரத்தம் எல்லாம் போடும்.
ஆஹா,
எப்படிதான் ஆனந்துக்கு
வலையில் பட்டா ரத்தம் போடும், ரத்தம் போனால் டேஸ்ட் போடும் தானே.
போயிடும், ரத்தம் போயிடும். அது சரிதான், உண்மை. ரத்தம் போனால் டேஸ்ட்டு போயிடுமே.
ஓ, இது வந்து நாங்கள் வெட்டினா தான் ரத்தம் வரும்.
அப்போ வெட்டினா தான் ரத்தம் வரும். ஐயா வந்துட்டு சொல்கிறது சரிதான், வெட்டினா தானே என்ன ரத்தம் வரும். அங்கால ஒரு போர்டு இருக்குது.
ஓ, 5-6
அந்த போட்டில் வந்துட்டு என்ன மீன் இருக்குன்னு சொல்லி அதையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
மீன் கிடாக்கு, மீன் கிடாக்கு, மீன் கிடாக்கு வந்து பாரு.
இங்கே வந்து மீன் கிடக்குது. இவங்க வந்துட்டு கொடுத்து அனுப்பிட்டீங்க என்ன?
மீனெல்லாம் கொடுத்து
மீனெல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாரு.
டேய் கதை சொல்றேன் நான் கேட்டா.
உங்கள்ட்ட தான் கேட்குறேன், உங்கள்ட்ட தான் கேட்குறேன் நான். நீங்கள் எத்தனை பேர் போய் வந்தீங்க? ஓ, 3 பேர்.
நாங்கள் மூன்று
இன்றைக்கு உங்களுக்கு என்னென்ன வகையான இது மீன் இறால் கிடச்சிச்சோ?
எங்களுக்கு பாறை கனவா எல்லாம் கிடக்கு.
நீங்கள் வந்துட்டு இன்றைக்கு மெயினாக என்ன மீன் தான் போட்டது? இது மீன் தான் பிடிச்சதா?
மீன் தானே, மீன் விலை மீனுக்கும் கனவாய்.
உங்களோட வலை மீனுக்குரிய வலையாக்கும் என்ன? மீனும் கனவாயும் என்ன? ஆஹா ஆஹா. ஸோ முடிஞ்சது. கிட்டத்தட்ட எத்தனை கிலோ மீன் உங்களுக்கு கிடச்சிச்சு?
அவர் தாங்க எத்தனை மீனா தம்பி கிடைச்சாம்டா?
அவர் தாங்க.
எத்தனை மீன் கிடைச்சா பேட்டி இருக்கா சொல்லிட்டா?
எத்தனை கிலோ மீன் கிடச்சி?
எத்தனை மீன் கிடைச்சா உண்டு? எத்தனை கிலோ மீன்? கிலோவா?
ஓ, 50 கிலோ வரும். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ மீன் பிடிச்சிருக்கிறாங்க. சந்தோஷம் தானே அப்போ என்ன? அப்போ மீன் வந்துட்டு இங்கே
நல்ல பெரிய கனவா கிடக்கு. நல்ல பெரிய கனவா.
நல்ல ஹரியானா
அப்புதே உசுரோட அனுப்பிக்காங்க போல. இங்கே
உசுரோடான் இருக்குது. எல்லாம் உயிர் தான்.
இங்கே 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 உசுரோட இருக்குதானே. இங்கே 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 உசுரோட இருக்கு.
இல்லை அவங்க சொன்னாங்க தானே அந்த
இங்கே தொட்டா அப்படி பிடிக்குது.
அப்படி பிடிக்குது. அதாவது என்னண்டா அவங்க சொன்னது சரிதான்.
இங்கே
இந்த பாசையூர் மக்களுக்கிட்ட நீங்கள் மீன் வாங்க வந்தாலும் சரி, கனவா வாங்க வந்தாலும் சரி, இறால் வாங்க வந்தாலும், என்ன வாங்க வந்தாலும் துடிக்க துடிக்க உயிரோட வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாம் துடிக்க துடிக்க. ஆனா இவர வியாபார முறைமை வந்துட்டு நல்லா இருக்கு.
உண்மைதான்,
துடிக்க துடிக்க.
நல்லா இருக்குது. ஓ ரைட். அப்போ அப்படியே தொடர்ச்சியான போர்டுகள் வந்துட்டே இருக்குது. ஆனாலும் எங்களுக்குரிய நேரங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே நிறைய எங்கே பாருங்க, நிறைய பறவைகளும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவிகளுக்கும் துடிக்க துடிக்க மீன் துடிக்க துடிக்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
எல்லாருக்கும் துடிக்க துடிக்க மீன்.
சரி வாங்க, நாம அப்படியே போவோம். மங்கள்
ஐயா இருங்க வாரம்.
ஐயா இருங்க வாரம். ஓ ஓ சுங்கானல் கிடக்குமேனே.
கிடக்குன்னு
ஓ குத்தினா இனி என்ன செய்யறது, அனுபவிக்க வேண்டியதுதான்.
உங்களை தாக்கு பிடிக்க மாட்டீங்க.
கிட்டத்தட்ட இவங்களோட jaffna மார்க்கெட்டில் 3 பிளேசஸ்லேயும் நாங்கள் உள்ளுக்கு இறங்கித்தான் போய் பார்க்கக்கூடிய அமைப்புலையும் இருந்துச்சு.
பார்க்கணும்.
நாங்களும் தயக்கம் இல்லாமல் உள்ளுக்கு இறங்கி போய் அங்கே இருக்கிற மக்களோட பேசிட்டு வந்தோம். ஏனெண்டா இங்கே இருக்கிற மக்களில் அந்த பழகுற தன்மை நல்லா இருக்கிறதால எங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குது, பேசக்கூடிய மாதிரி இருக்குது.
அடுத்தது வந்துக்கிட்டு எங்களோட ஏரியாவில் வந்துக்கிட்டு jaffna மட்டக்களப்புக்காரர்கள் அந்த வேறுபாடு பார்ப்பாங்க என்ற ஒரு கதை ஒன்று இருந்துச்சு.
ஆனால் எங்களுக்கு அப்படி ஒரு தன்மையும் காணலை,
ஆனால் இங்கே வந்ததில் வந்துட்டு அப்படி இல்லை, எங்களுக்கு விளங்கலை. உண்மையாக நல்ல ஒற்றுமையாக எங்களை வந்துட்டு நல்லா அதை ரெஸ்பெக்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. உண்மையாக அதை பார்க்க கூட கடும் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருந்துச்சு. சரி ஓகே, நாங்களும் வந்துட்டு வீடியோவை முடிப்போம் என்ற ஒரு பிளானுக்கு வந்துட்டோம்.
அப்ப என்ன மாதிரி பார்த்து நீங்க எல்லாம் என்ன சந்தை இதோட முடியுது யாழ்ப்பாண சந்தை
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னது உண்மைதான். அங்கே போய் நாங்கள் பார்த்தோம், கனவா கூட உயிரோட இருக்குது.
எல்லாம் துடிக்க துடிக்க வரும்.
ஓ கனவா உயிரோட இருக்குது.
இது வந்து வேலைக்கு போவாங்க, ஆகலம் வேலைக்கு போக மாட்டாங்க, இரவெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ
ஒரு டப்புன்னு போயிட்டு பக்கத்துலேயே அள்ளி கொண்டு வாங்க.
சொன்னார் ஐயா, சொன்னார் ஒரு 3-4 மணிக்கு தான் போவோம், காலை மச்சாம தான் போவோம், ஒரு 3-4 மணி நேரத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து உயிரோடைய கொடுத்துருவோம்ன்றாரு. சூப்பராக இருக்குது உண்மையாக. இடமும் நல்ல இடம், மீன் ஓ
மீனும் நல்லம், ஆக்களும் நல்லம், இடமும் பார்க்கறதுக்கு நல்ல
எப்படி யாழ்ப்பாண மக்கள் என்ன மாதிரி
இடம் நல்ல. ஓ சட்டப்படி சொல்லியிருக்கிறோம், மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறோம் யாழ்ப்பாண மக்கள் என்ன அப்படின்றது.
சொல்லிருக்க நீங்க யாழ்ப்பாணத்து மக்கள் நல்லா இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் நிற்க போகிறோம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில், இன்னும் இன்னும் பழகுவோம், இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு இருக்குது.
நிறைய நிறைய இடங்கள் இருக்கு காட்டுறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம்.
ஓ அந்த முயற்சிக்கு வந்துட்டு எங்களோட நண்பன்
எல்லாம் காட்டும், எல்லாம் காட்டும்.
இந்த jaffna கைட் அலஸ்டி.
உறுதுணையாக இருப்பார் எங்களுக்கு. Right, okay done,
அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். என்ன?
அவ்வளோதான். ஓகே பாய்.